March இருபத்தி ஒன்பதாம் தேதி திருநள்ளாறுல சனி பெயர்ச்சி பூஜை நடக்குமா நடக்காதான்னு உங்களுக்குள்ள சந்தேகம் இருக்கா? அப்ப இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சனி பெயர்ச்சிக்கான பரிகாரம் அல்லது ஜாதகத்துல சனி தோஷத்துக்கான பரிகாரம் அப்படின்னு சொன்னாலே உங்க எல்லாருக்கும் thirunallar கோவில் தான் ஞாபகத்துக்கு வரும். thirunallar சனீஸ்வர பகவானை தரிசிக்க வாரந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை சனி பெயர்ச்சி பூஜை வாக்கிய பஞ்சாங்க முறையில நடத்தப்படுது. இந்த நிலையில திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த வருஷம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறதுனால பக்தர்களிடையே குழப்பம் ஏற்பட்டிருக்கு. இது குறித்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் thirunallar தர்ப்பணேஸ்வரர் கோவில் தனி அதிகாரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, பக்தர்கள், ஜோதிடர்கள், அர்ச்சகர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில சனி பெயர்ச்சி தொடர்பா பல்வேறு செய்திகள் வெளிவரதாகவும், குறிப்பா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி என்ற தகவல் பரவலா வெளிவந்துட்டதாகவும் சொல்லப்படுது. ஆனா thirunallar தர்ப்பணேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் சனீஸ்வர பகவான் புண்ணிய திருத்தலத்துல குறிப்பா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி அப்படின்ற தகவல் பரவலா பேசப்பட்டு வருவதாகவும், அதனால thirunallar தர்ப்பணேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் சனீஸ்வர பகவான் புண்ணிய தலம் வாக்கிய பஞ்சாங்க முறையை பின்பற்றுவதை தெளிவுபடுத்துவதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பாரம்பரிய கணிப்பின் முறையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல தான் சனி பெயர்ச்சி பூஜை நடைபெறும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்ற பொழுது வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வழக்கமா நடக்கக்கூடிய தினசரி பூஜைகள் மட்டுமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.